நீங்கள் பார்த்துக்கிட்டு இதே மாதிரியே போடுங்க. நீங்கள் வந்து பெரிய கூடையாக ட்ரை பண்ணாதீங்க. சின்ன கூடையாக ஃபஸ்ட்டு ஆரம்பித்து போட்டு இந்த ஏணிப்படி முடிச்சு நல்லா கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய பெரிய கூடைக்கெலாம் நீங்கள் போடுங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு போட்டோம்ல அந்த நாட்டு இது, இதை வந்து இந்த ஒயர் வந்து கீழ் வாட்டமாக இப்படி தள்ளனிங்கன்னா, தள்ளி இப்படி மேலே தூக்குனிங்கன்னா அதில் வந்து ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்துக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற ஒயரை மடக்கி சொருகணும் நம்ம. இதை நான் ஒன்றுக்கு ரெண்டு தடவை திருப்ப திருப்ப ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கரெக்டாக போடணுன்றதுக்காக தான். நீங்கள் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. நம்ம சொல்கிறதுனால ஒன்றும் எனக்கு அதனால் ஒன்றும் நஷ்டம் ஏற்பட போகிறதில்ல. சில பேர் என்ன செய்வாங்க, இந்த நாட்டை வந்து லூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தப்பாக ஏதாவது சொருவி தப்பாக இப்படி பிரித்து அந்த நாட்டை வந்து பிரிச்சுக்கிட்டு வந்துடும். நாட்டு பிரிச்சுக்கிச்சுன்னா திரும்ப வந்து அந்த நாட்டை எப்படி ஜாயின் பண்ணுறது, திரும்ப எப்படி அதுலேருந்து போடுறது, அது ஒரு மாதிரி எல்லா நாட்டுமே பிரிக்கிற மாதிரி வந்துடும் நமக்கு. அதனால் நீங்கள் வந்து அவசரப்பட்டு ரொம்ப பண்ணாதீங்க. ரொம்ப பண்ணாமல் லைட்டாக வந்து அந்த ஒயரை லூஸ் கொடுத்து அந்த ஓட்டையில் நீங்கள் வந்து இந்த பக்கத்து ஒயரை மடக்கி லைட்டாக சொருவி, அதுக்கப்புறம் இந்த ஹைட்டாக இருக்கிற ஒயரை வந்து நீங்கள் அதில் சொருவி ஃபஸ்ட்டு ஹைட்டாக இருக்கிற ஒயரை இழுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சைடு ஒயரை பிடிச்சி இழுக்கணும். அது ஃபஸ்ட்டு சில பேருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது கஷ்டம். எனக்கே பார்த்திங்கன்னா இன்னும்.